இந்த வெயிட்டர் பீஸா கொண்டு வந்து ஒரு டேபிள்ல வைக்கிறான். அங்க ஒரு பணக்கார பிசினஸ் மேனும் கஷ்டப்படக்கூடிய ஏழையான ஒரு ஆளும் உட்கார்ந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பீஸை அந்த ஏழையான ஆளை எடுத்து சாப்பிட இந்த பணக்காரருக்கு செம்ம கடுப்பு. அதே கடுப்போட அடுத்த பீஸ் எடுத்து அவர் சாப்பிட்றாரு. மிச்சம் 3 பீஸ் இருக்கு. அடுத்தது அந்த ஏழை இன்னொரு பீஸை எடுத்து சாப்பிட்றாரு. யாரடா இவன் கொஞ்சம் கூட நாகரிகம் தெரியாம அப்படின்னு கடுப்போட அந்த பணக்காரர் இன்னொரு பீஸ் சாப்பிட்டாரு. கடைசியில ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. கரெக்டா அந்த பணக்காரரு அந்த பீஸாவை எடுத்து சாப்பிடலான்னு வரும்போது தட்டோட எடுத்து அபக்கு அபக்குன்னு அந்த ஏழை பீஸாவை சாப்பிட கடுப்பான இவரு அந்த வயசானவரை கேவல கேவலமா திட்டுறாரு. அப்ப கூட அவரு எதுவுமே கண்டுக்காம அதுல இருந்து பாதியை பிச்சு இந்தா சாப்பிடு பசிக்குதான்னு சொல்றாரு. நீ கொடுத்து நான் சாப்பிடணும்னு எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு அந்த பணக்காரர் கத்திட்டு இருக்கும்போது இங்க நடக்கிற பிரச்சனையை பார்த்து அங்க வந்த வெயிட்டர் இன்னொரு செட் ஆஃப் பீஸாவை தராங்க. என்னன்னு பார்த்தா ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த பீஸா இந்த ஏழை ஆர்டர் பண்ணது. அதுக்கப்புறம் வந்த பணக்காரரு அதே பீஸாவை ஆர்டர் பண்ண ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ண ஏழைக்கு தான் அந்த பீஸா வந்திருக்கு. பணக்காரர் தான் அவரோட பீஸான்னு தப்பா நினைச்சிட்டாரு. ஷேரிங் is caring, மனிதம் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அந்த வயசான ஏழை.